Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, idli, dosa, பொங்கலுக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு sambar. இது பாசிப்பருப்பு வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் வந்து மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்துட்டு நம்ம sambar செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த வளவளப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக வறுத்துட்டு ஒரு ப கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்றேன். இப்போது இதில் நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இதை லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி மூணு பெருசாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இந்த சாம்பாரில் பாருங்கள், இதோடைய இதே வந்து நம்ம இந்த மாதிரி வதக்கி செய்கிறது தான். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் sambar பொடி சேர்த்துட்டு இதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக பாசிப்பருப்பு sambar செய்யும்போது என்னென்னா எல்லாத்துலேயுமே பருப்பு, வெங்காயம், தக்காளி வேக வச்சு நம்ம கடைஞ்சி தாளிப்போம். இது வந்து நம்ம வதக்கி செய்கிறோம், அதனால் கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்கள் திக்னஸ் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு திக்காக பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் நீர்க்காக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா நமக்கு மலர்ந்து வெந்திருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு உங்களுக்கு த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது கரண்டி வச்சே நான் நல்லா வந்து மசிச்சு வர்றேன். நீங்கள் மத்து இருந்தால் மத்து கூட வச்சு பண்ணிக்கலாம். இது கரண்டிலையும் நல்லா மசிச்சிரும். இப்போ ஒரு பேனில் பாருங்கள், நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இப்போ நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் வச்சுருக்கேன். நிறையா சேர்த்தா கசப்பு எடுத்துரும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க.
இப்போது அது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லைன்னா பெருசு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை அதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ நான் அந்த குக்கரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். திக்னஸ்ஸு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நீர்க்க வேணால் நீர்க்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக இருந்தால் இதே இந்த அளவுக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து sambar கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் மல்லித்தழை போட்டு இறக்குனா சூப்பராக கம கமன்னு நம்ம பாசிப்பருப்பு sambar ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.